வணக்கம். என்னமோ சட்டசபையில் வந்து மதுரை மாநகரத்தை வந்து துணை தலைநகரமாக அறிவிக்கணும்னு சொல்லி என்னமோ இப்போ பொருளையெல்லாம் கிளப்புறாங்களாம். அதாவது இந்த நாடு வந்து உலகத்திலேயே ஒரு சாபக்கேடான நாடு வந்து அல்ப மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூமி, தமிழ் பூமி, தமிழ் மண். கேவலம் அல்ப சுகங்களுக்காகவும் காம சுகங்களுக்காகவும் சுயநலமாக வாழ்கிற மனிதர்கள் எப்படியெல்லாம் பொய்யா பேசி நடிக்கிறாங்க பாரப்பா. ஆ, என்னடா நடக்குது நாட்டில் இங்கே? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. மலையாளத்தான் ஆண்டான், தெலுங்குக்காரன் நம்மளை கொத்தடிமையாக வச்சுருக்கிறான். இன்னமும் இப்பமும் இந்த நிமிடம் முதல் கொண்டு இந்த விழியத்தை காண்கின்ற நேரம் நேரம் முதல் கொண்டு கர்நாடகாக்காரங்க எல்லாருமே ஒரு கேவலமாக வழி நடத்துகின்ற அல்ப மனிதர்கள். என்றைக்கு இருந்தாலும் அவன் ஒரு நாளைக்கு சாவ போகிறான் தான். ஒன்றும் அவன் ஒன்றும் சித்தராவோ இல்லை முனிவராவோ இல்லை ரிஷிகளாவோ நவநாத சித்தர்களோ நவகோடி சித்தர்களோ பஞ்ச ரிஷிகளோ பதினெண் சித்தர்களோ இல்லை நாயன்மார்களோ எவனும் வரப்போகிறதில்ல. எல்லாம் கேவலமான விஷ ஜந்து. ஆனால் நல்லா நடிக்கிறானுங்க. திருச்சியை வந்து துணை நகரமாக வந்து கொண்டுட்டு வரணும், இல்லை திருச்சி அந்த காலத்திலேயே வந்து தலைநகரமாக வந்து அறிவிக்கணும், மதுரையை வந்து த துணை நகரமாக கொண்டு வரணும். எல்லாம் சும்மா வேஷம். ஏன்னா இங்கே உட்காந்துருக்கிறதே தெலுங்குக்காரன் பெரிய தலைவலியாக இந்த நாட்டுக்கு உட்காந்துருக்கிறான். அந்த காலத்திலிருந்து நம் மொழியை அழித்தவன் தெலுங்கன். தெலுங்கனும் ஆரியனும் சேர்ந்துக்கிட்டு நம் மொழியை அழித்தவன், நம் கலாச்சாரத்தை அழித்தவன், நம் மண்ணை வாழ்விடத்தை பயிர் தொழிலை அழித்தவன். இன்னைக்கு அவன்தான் இன்னைக்கு அரசாளுமை. இன்னைக்கு அதேமாரி கர்நாடகா போயிடுச்சு, அது புட்டுக்குச்சு, அது அது மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. மலையாளத்தான் மண்ணுக்குள்ளே போயிடுச்சு, பிச்சுக்கிச்சு போயிடுச்சு. இன்னும் இந்த மண்ணை வந்து சுரண்டி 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 திருடி திருடி கோடிக்கணக்காக கோடிக்கணக்காக சொத்துட்டு சேர்த்து ரெண்டு லட்சம் பில்லியன் கோடி, ரெண்டு லட்சம் ட்ரில்லியன் கோடி இந்த பணத்தை வச்சுட்டு என்னடா வாழ்க்கையில் சாதிக்க போகிறீங்க? என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? ம் அவன் ஒரு ஒரு நாட்டை முன்னேறதுக்கு படாத பாடு போடுறான். இன்றைக்கி பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது நாளுக்கு நாள். பண இழப்பு நடந்துகிட்ருக்கு பிரபஞ்சத்தில், ரகசியமாக நடந்துகிட்ருக்கு.
பயிர் தொழில் இல்லை, நீர் ஆதாரம் பூமியில் இல்லை, அதால் பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. மழை பெஞ்சாதான் உனக்கு எல்லாமும். ஆனால் அந்த ஆகாய கங்கை எவனாவது சேமிக்கிறீங்களா? வீணே போய் கடலில் கலக்குது. நானூற்றி பதினாறு கிலோமீட்ரு தமிழ்நாட்டில் பொன்னி நதி வந்து அந்த தாய், அந்த பொன்னி தாய் பதி நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் வந்து பயணிக்குது. பயணித்து வேற ஒரு இடத்துக்கு திசை திரும்புது. திரும்பி மறுபடியும் அறுபது கிலோமீட்டர் பயணித்து போய் கடலில் கலக்குது அந்த நீர். இத்தனை ஆண்டு காலம் எவனாவது அதை பற்றி சிந்திக்கிறானா? கோடி கோடியா கோடி கோடியா கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு ஆந்திராவுக்கு ஓடிடுவீங்க, கர்நாடகாக்காரன் கர்நாடகாவுக்கு ஓடுருவான், மலையாளத்தான் மலையாளம் தேசத்துக்கு ஓடுருவான். ஆனால் இந்த மண்ணையே நம்பி இருக்கும் நாங்கள் எங்கே ஓடுறது? தமிழ், தமிழ்நாடு, தமிழ் தேசம், தமிழ் மண், இதை நம்பி தான் நாங்கள் கிடக்கிறோம். இதற்கு சித்தர்கள் தான் தீர்வு காணணுமே தவிர மற்ற எந்த அல்பங்களும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா பேசிகிட்டு இருப்பான் சட்டசபையில், நாங்கள் வந்து கொண்டுட்டு வரோம், நாங்கள் வழிமொழிகிறோம், என்னென்னா ஊருக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி நல்லவன் மாதிரி நடிக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே அவன் எவ்வளோ வென பிடிச்சவன், எவ்வளோ விஷமோ, எவ்வளோ விஷத்தோட மனித உருவமும் எருமை புத்தியில் புத்தியோட மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்கன்றது அது அவனுக்குள்ளே தான் தெரியும். வெளியில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடவுளே நினைச்சாலும் வந்து அவனுடைய புத்தியை மாற்ற முடியாது. சித்தர்கள் அவங்க தான் இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் காப்பாற்றணும். நாங்கள் எந்த இடத்துலையுமே நாங்கள் கேடுகட்ட மனிதர்களை வந்து நாங்கள் வைக்கவே மாட்டோம். ஏன்னா விஷமே இவன் தான், தமிழ் பேசி நடிச்சிட்டு இருக்கவன் தான். இந்த மண்ணில் வந்து தமிழ் பேசி நடிச்சிட்டு இருந்தவன் நடிச்சிட்டு இருக்கவன் தான். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். ஏன்னா உனக்கு இலவசம்னு கொடுத்துட்டாலே நீ வாரி அடிச்சுட்டு ஓடுவிய. பள்ளி பள்ளியில் வந்து கல்வி கடன் ரத்து பண்ணால், இலவசமாக ரத்து பண்ணால் அது ஒரு இலவசம் உனக்கு. பயிர்க்கடன் மகளிர் சுய உதவி கடன், கூட்டுறவு வங்கியில் நீ என்ன வங்கி கடன் இருந்தாலும் அது உனக்கு இலவசமாக ரத்து பண்ணுறாங்க. இப்படி இலவசம் பென்ற அலைகிற அல்ப கூட்டங்கள் நீங்கள். உங்களை பற்றி சொல்லலை நாங்கள், உங்களை பற்றி நாங்கள் வைக்கவே இல்லை. ஏன்னா உன் உங்களோட பிறப்பு அந்த மாதிரி, நீங்கள் வாழும் சூழலியல் அந்த மாதிரி, உங்களுடைய ஜீன் அந்த மாதிரி. இந்த நாட்டை பற்றியோ மண்ணை பற்றியோ கவலைப்படுகின்ற அல்ப பிறப்புகள் மானிடர்கள். அவளுக்கு அவங்களுக்கு எதை பற்றியும் தெரியாது. அல்ப சுகத்தை அனுபவிக்கணும், வாழணும், எனக்கு வாரிசு இருக்குது, நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டேன், செத்து போயிடணும், அவ்வளோதான் உங்களுக்கு. அதுதான் தெரியும் உங்களுக்கு. அதை பற்றி வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. எந்த நிலையையும் உணராத அல்ப மானுட பிறப்புகள். அரிய பிறப்பான இந்த மானுட பிறப்பு, அரிய பூமி, சித்தர் பூமி, சித்தர்கள் நாடு கொட்டி கிடக்குது. அந்த சித்தர்களோட பயணப்படுங்க. அந்த சித்தர்களுடைய கருணையை வந்து கிடைக்கணும்னு அரிய தவம் பண்ணுங்க. கிடைக்கதற்கரியான மானுட உடல், மானுட தேகம், இந்த இயற் இந்த இயற்கையும் வையகமும் தெய்வங்களும் அளித்த மிகப்பெரிய கொடை. உன் இதயம் தமிழ் பேசுகின்றது, உன் இதயம் தமிழ் காற்றை சுவாசிக்கின்றது. இந்த பூத உடல் இந்த தமிழ் மண்ணில் சுதந்திரமாக வாழ்கின்றது. இந்த ஒரு அரியற்கரியான ஒரு சூழலியல் நீ உலகத்தில் எங்கே தேடினாலும் உன்னால் வந்து இயற்கை வளம் கொட்டி கிடக்கு. அதை விட்டுட்டு அல்ப எண்ணங்கள், அல்ப ஆசைகள், அல்ப வாழ்வு, சந்தோஷமாக வாழ வேண்டிய இந்த உலகத்தில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நீங்கள் தான் உருவாக்கிக்கிறீங்க. எந்த தெய்வங்களோ இந்த வையகமோ இல்லை இந்த பிரபஞ்ச சக்தியோ கொடுக்கல. உன்னுடைய கர்மா இருக்குது, அதை வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது, மாற்ற முடியாது. ஆனால் அதையும் தாண்டி இந்த வையகத்தில் என்னதான் நடக்குது? சித்தர்கள் அருள் பெற வேண்டும் இந்த நாடு, இந்த மண், இந்த பூமி. வாழ்க வளமுடன், வாழ்க வளம் பெறும், வளர் ஓங்கட்டும் தமிழ்நாடு.